நம்ம இன்றைக்கி ஒரு ஓட்ஸ் கஞ்சி காய்ச்ச போகிறோம். அதுக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி அடுப்பில் வச்சுட்டு ஒரு கரண்டி ஓட்ஸு போட்டு உப்பு வந்து இதுக்கு ஒரு கம்மியாக தான் போடணும். ஏன்னா உப்பு ரொம்ப இதுக்கு தேவைப்படாது. நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இறக்கி ஆற வச்சு தயிர் ஊற்றி குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு காலையில் ஒரு வாட்டியோ இல்லை நைட்டோ இந்த மாதிரி மாற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு டிப்ஸு வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ட்ரம்மில் தண்ணி இருந்தால் குடத்துல அள்ளலாம், செம்பில் அள்ளலாம், கீழே கொட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூனில் கூட அள்ள முடியாது. அந்த மாதிரி தான் நம்ம வார்த்தையும் கொட்டுனா திரு நம்ம பேசினோம்னா திரும்பி அந்த வார்த்தையை பெற முடியாது. யோசித்து பேசுங்க. ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லுவாங்க. இதுக்கு பல அர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம சில டைமில் கோவமாக பேசிடுவோம். அதை பார்த்து நிதானமாக பேச கற்றுக்குங்க. நன்றி, வணக்கம்.